வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை.
ஜெபம். முத்தி பேறு பெற்ற கன்னிகையே, எல்லா செல்வாக்குள்ள அரசருக்கு அன்னையானவரே, பட்ட பகலில் என்னை பாதுகாத்தருளும், இருண்ட இரவில் என்னை காத்தருளும். ஜெபமாலை மாதாவே, நான் நின்றாலும் படுத்தாலும் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாலும் எனக்கு காவலாகவும் பாதுகாவலாகவும் வாரும். நித்திரை நேரத்தில் என்னை காத்தருளும். கன்னி தாயான ஜெபமாலை ராக்கினியே, என் கரத்தை பற்றி நான் உம் மகனோடு உறவு கொண்டாட செய்தருளும். கெட்ட அரூபிகள் என்னை அண்டாதபடி அவர்களுக்கும் எனக்கும் இடையில் அருட்பிரசாத அரசர் நிற்பாராக. பாவிகளுக்கு அடைக்கலமான ஜெபமாலை மாதாவே, எல்லா பாவிகளிலும் கேடு கெட்டவனாகிய என்னிடத்தில் மனச்சாபத்தை பிறப்பித்தருளும். என் மன்றாட்டை கேட்டருளும். எனக்காக மன்றாடும். நித்திய நாசத்திலிருந்து என்னை ரட்சியும். இறைவனின் சிம்மாசனத்தை சூழ்ந்திருக்கும் மோட்ச மகிமை சாவின் வேதனையிலிருந்து என் ஆத்துமத்தை பிரித்து ஏற்றுக்கொள்வதாக. ஆமேன்.
வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை.